உன்னால் இது முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும்.
Hello viewers, welcome to Keyaar Lifestyle channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான beauty tips பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய video என்னென்னா A B C juice பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த கேரட் பீட்ரூட் வந்து இன்டேக்காக எப்படி எடுத்துக்கலாம், எந்த அளவுக்கு எடுத்துக்கலாம், எவ்வளோ நாளில் ரிசல்ட் இருக்கும் என்பதை இன்றைக்கி நம்ம சேனலை டீட்டெயிலாக வீடியோவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய நியூ வியூவர்ஸ் வந்து நம்மளுடைய சேனல் கமெண்ட் பேஜில் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஸோ கருப்பு தான் ரொம்ப அழகு, நீங்கள் எப்போ பார்த்தாலும் வந்துட்டு எதுக்கு கலர் பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நீங்கள் கேட்டது சொன்னது தப்பு கிடையாது, உண்மைதான். பட் அதை நீங்கள் யார்கிட்ட கேட்டிருக்கீங்க, யார்கிட்ட சொல்லியிருக்கீங்கன்றதான் நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். ஸோ கருப்பு தான் அழகு, அது வந்து எனக்கு மட்டும் கிடையாது, நம்ம சேனலில் இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாருக்குமே அது தெரியும். நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி போய் நம்ம video பார்த்துட்டு வாங்க. ஸோ ஏன் நான் கலரை பற்றி பேசுகிறேன், ஏன் கலருக்கான video அதிகமாக போடுறேன், இன்டேக் எடுக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் எதுக்காக நான் சொல்கிறேன், சேலஞ்சாக இதை நான் ஏன் பண்ணிகிட்ருக்கேன்றது உங்களுக்கு கிளியராக புரிய வரும். உண்மைதான், கருப்பு தான் ரொம்ப ரொம்ப அழகு. இது நீங்கள் வந்து எல்லார்கிட்டையுமே நீங்கள் இது வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். மோஸ்ட்லி கருப்பாக இருக்க பொண்ணை பார்த்துட்டு கருப்பின்னு சொல்லி கருப்பன்னு சொல்லி கூப்பிட்றவங்களையும் அதை ரொம்ப டேமேஜ் பண்ணுற மாதிரி பேசுகிறவங்க கிட்ட தயவு செஞ்சு சொல்லுங்கள். ரொம்ப சந்தோஷம். இனி வரக்கூடிய ஜென்ரேஷனாவது இந்த கலரை பற்றி பேசாமல் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து இந்த ஃபேர்னஸ்க்கான ஜூஸை பற்றி பார்க்கலாம். வாங்க விஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு A B C ஜூஸ்னால் என்னென்னு பார்க்கலாம். A B C ஜூஸ்னால் என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும். ஆப்பிள், பீட்ரூட், கேரட் இது மூணுமே சேர்த்து அரைச்சி இன்டேக்காக குடிக்கக்கூடிய juice தான் A B C juice. இது ஃபேர்னஸ்க்காக, க்ளோக்காக, ஸ்கின்னை லைட்னிங் பண்ணுறதுக்காக, ஸ்கின் ரொம்ப இளமையாக, நம்ம ஸ்கின் ரொம்ப மெச்சூர்டாக தெரியாமல் இளமையாக தெரியறதுக்காக இந்த juice வந்து தினமும் மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு எவ்வளோ பெனிஃபிட் நமக்கு கிடைக்கும். பட் வந்துட்டு A B C juice, இந்த ஆப்பிள் வந்து டெய்லியும் வந்துட்டு நார்மல் நடுத்தர பீப்புள்னால ஆப்பிள் டெய்லியும் இன்டேக் எடுத்துக்க முடியாது. இருக்கக்கூடிய ஒரு பொருளாதார சூழ்நிலை தினமும் வந்துட்டு ஆப்பிள் எடுத்துக்க முடியாது இல்லைங்களா? அப்போ ஆப்பிள் இல்லாமல் வெறும் கேரட் பீட்ரூட் மட்டும் இன்டேக் எடுத்துக்கிட்டால் கலர் வருமா அப்படின்ற ஒரு டவுட் எனக்கு வந்துட்டு ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடியே இருந்தது. சரி ஓகே, நம்ம வந்துட்டு ஒரு கலர் சேலஞ்சுக்காக ஒரு விஷயம் நம்ம ஸ்டார்ட் பண்ணும் போதும் பட்ஜெட்குள்ளே இருக்கணும், சேம் டைம் ரிசல்ட்டும் வரணும்னு சொல்லி தான் கேரட், பீட்ரூட், குக்கும்பர் இது மூணுமே வச்சு நம்ம வந்துட்டு ஒரு ஸ்கின் கேர் சேலஞ்ச் பண்ணலாம், ஸ்கின் ஒயிட்டனிங் ஒரு ஃபேர்னஸ் சேலஞ்ச் பண்ணி நம்ம பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணதான். பட் சூப்பர் ரிசல்ட் இருந்தது. எனக்கு மட்டும் கிடையாது, நான் ஸ்டார்ட் பண்ணி எனக்கு கொஞ்சம் ரிசல்ட் வரும்போதுமே நான் சேனலில் வீடியோவாக போட்டு அதை ஃபாலோ பண்ண பீப்புள்ஸ்க்கும் ஓரளவுக்கு ரிசல்ட் இருந்தது. இப்போ ஏதோ ஒன்றுமே நம்ம வந்துட்டு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு விஷயம் நம்ம ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணோன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பீப்புளுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கும் ஒரு ரிசல்ட் இருக்காது. எல்லா விஷயமும் ஒரு ஒரு ஸ்கின் கேராக இருக்கட்டும், ஒரு ஹெல்த் கேராக இருக்கட்டும், ஒரு இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல்லையே ஒரு டாக்டர் வந்துட்டு ஒரு ஆப்ரேஷன் அவர் பண்ணுறாருன்னா அவருடைய எல்லா ஆப்ரேஷனுமே சக்ஸஸ்ஃபுல்லாக அவருக்கு இருக்காது. சேம் ப்ராசஸ் தான் அவர் பண்ணுவார். அதில் ஒன்று ரெண்டு வந்துட்டு ஃபெயிலியர் ஆக தான் செய்யும். ஸோ அதே மாதிரி தான் நம்ம வந்து ஒரு ஃபேர்னஸ்க்காக இருக்கட்டும், ஒரு ஹேர் கேராக இருக்கட்டும், நம்ம ஒரு எந்த விஷயத்துக்கு நம்ம முயற்சி பண்ணாலுமே நூறு பேருக்குமே ஒரு ரிசல்ட் இருக்காது. எழுபது பர்சன்டேஜ் பீப்புளுக்கு ரிசல்ட் இருக்கும், முப்பது பர்சன்டேஜ் பீப்புளுக்கு ரிசல்ட் இருக்காது. இது வந்து இந்த ஸ்கின் கலருக்காக juice இன்டேக் எடுக்கும் போதும். ஆனால் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பீப்புளுக்குமே ஸ்கின் க்ளோ இருக்கும், அவங்களுடைய ஸ்கின் இளமையாக மாறும், நல்ல ஸ்கின் வந்துட்டு ஹெல்த்தியாக இருக்கும், ஸ்கின் வந்து ட்ரைனஸ் இல்லாமல் ஒரு ஹைட்ரேஷனாக இருக்கும். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பீப்புளுக்குமே கிடைக்கும். பட் கலர் வந்துட்டு முப்பது பர்சன்டேஜ் பீப்புளுக்கு கலர் இருக்க மாட்டேது. இந்த ABC juice, இந்த பிசிசி juice, இந்த மாதிரி இன்டேக் juice எடுத்தாலுமே எங்க நீங்கள் சொல்கிற மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணுறேன், பட் எனக்கும் கலர் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்துட்டு ஒரு காமனான ஒரு விஷயம். பட் ஆல்டர்னேட்டாக வேறு என்ன பண்ணலான்றதை அவங்க ட்ரை பண்ணணும். இன்டேக் எடுக்கக்கூடிய விஷயத்த நான் ஃபாலோ பண்ண விஷயத்தை தான் உங்களுக்கு சேனலில் போட்டோம். ஸோ நீங்கள் கேட்டதால தான் நாங்கள் வந்துட்டு கேரட் பீட்ரூட் பவுடரும் ரெடி பண்ணியிருக்கோம். ஏன்னா எல்லாராலையும் வந்துட்டு கேரட் பீட்ரூட் வந்து டெய்லியும் எங்களால் அரைச்சி இன்டேக் எடுத்துக்க முடியல. ஸோ நீங்களே பவுடராக ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா மார்னிங் எழுந்ததும் தண்ணியில் போட்டு கலக்கி குடிச்சிட்டு நாங்கள் பட்டாலும் எங்கள் வேலையை பார்த்துட்டே இருப்போம் அப்படின்னு சொன்னதுனால தான் நாங்கள் இது ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதோட மேக்கிங் video நான் போட்டிருக்கேன். இது எப்படி நாங்கள் ட்ரை பண்ணி, எப்படி நாங்கள் பவுடர் பண்ணி, எப்படி சலிச்சு, எப்படி பேக் பண்ணுறோன்ற மேக்கிங் video நான் போட்டிருக்கேன். இப்போ இது எந்த அளவுக்கு எடுத்துக்கலான்றதை நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். இப்போ இந்த கேரட் பீட்ரூட் பவுடர் இன்டேக்கை எடுத்தும் ரிசல்ட் வராதவங்களுக்கு ஆல்டர்னேட்டாக என்ன பண்ணலான்றதையும் நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு நம்ம வந்துட்டு கேரட் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா பீட்ரூட் ஆஃப் டீஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். இந்த கேரட்டும் பீட்ரூட்டும் வந்து நம்ம நல்லா ட்ரை பண்ணி பவுடர் பண்ணது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அளவுக்கு நாங்கள் உள்ளேயே டீஸ்பூன் அளவு கொடுத்துருப்போம். ஸோ சின்ன டீஸ்பூன் அளவு உள்ளே நாங்கள் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. நல்லா ஒரு டீஸ்பூன் அளவு நீங்கள் ஃபுல்லாக எடுத்துக்கணும். நீங்கள் இது எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு அளவுக்கு சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் இது வந்து மார்னிங் ஒரு முறை, ஈவினிங் ஒரு முறை நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ ஒரு முறை தான் என்னால் எடுத்துக்க முடியும்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அதை டூ டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க கேரட் பவுட்ரை. Beetroot powder half teaspoon, carrot powder ஒரு டீஸ்பூன்னா பீட்ரூட் பவுட்ரு ஆஃப் டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து நீங்கள் மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் எடுத்துக்கணும். நார்மல் வாட்டர்லேயும் நீங்கள் இது சேர்த்துக்கலாம், ஹாட் வாட்டர்லேயும் நீங்கள் சேர்த்துக்கலாம், மில்கில் கூட நீங்கள் இதை ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்க தண்ணியில் இதை எடுத்துக்க வேண்டாம். ஸோ நீங்கள் வந்துட்டு பால் சேர்த்துக்குங்க. பால் சேர்த்து இதை இன்டேக் எடுத்துக்கோங்க. இது கூட வந்துட்டு ஒரு இனிப்புக்கு ஸ்வீட்னஸ் வேணும் உங்களுக்கு அப்படின்னா ஹனி சேர்த்துக்கலாம், பனக்கற்கண்டு சேர்த்துக்கலாம். சுகர் மட்டும் நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். ஸோ அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த ஜூஸை மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஃபில்டர் பண்ணி நீங்கள் இன்டேக் எடுத்துக்கலாம். அப்படிலாம் நீங்கள் இப்படியே கூட நீங்கள் குடிச்சிக்கலாம். இது மார்னிங் நீங்கள் எழுந்ததும் ப்ரெஷ் பண்ணிட்டுக்கப்புறம் நீங்கள் ஒரு கிளாஸ் இன்டேக் எடுத்துக்கோங்க. ஈவினிங்கும் நீங்கள் வந்துட்டு ஒரு கிளாஸ் இன்டேக் எடுத்துக்கலாம். ஒரு முறை தான் நான் என்னால் குடிக்க முடியும்னா நீங்கள் வந்துட்டு மார்னிங்கே டூ டீஸ்பூன் கேரட் பவுடரும் ஒரு டீஸ்பூன் பீட்ரூட் பவுடரும் சேர்த்து இன்டேக் எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் இதோட அளவு. இது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஃபேர்னஸ் கொடுக்கும் உங்களுக்கு. உள்ளே இருந்தே உங்கள் ஸ்கின் நல்லா க்ளோ ஆகும். இது வந்துட்டு அப்படியே உங்களுக்கு கேரட்டும் பீட்ரூட்டும் ராவாவே அப்படியே நாங்கள் காய வச்சு பவுடர் பண்ணியிருக்கோம். இதில் எதையும் நாங்கள் ஆட் பண்ணல, வேறு எதையும் இதில் நாங்கள் மிக்ஸ் பண்ணல. நிறைய பேருக்கு டவுட் என்னென்னா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கிறது வந்துட்டு பெஸ்ட்டாக இல்லை உங்களுடைய கேரட் பீட்ரூட் பவுடர் பெஸ்ட்டாக நிறையா பேர் கேட்குறீங்க. எப்பவுமே வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கிறது தான் நமக்கு நல்லது. உங்களால் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ண முடியல, எங்களால் அரைக்க முடியல, juice எடுத்துக்க முடியல, நாங்கள் ஹாஸ்டலில் இருக்கிறோம், இல்லை ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், வெளியில் வேலைக்கு போகிறோம், எங்களால் டெய்லியும் அரைக்க முடியல, இந்த மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கஷ்டம் இருக்கிறதுனால தான் நாங்கள் வந்துட்டு பவுடராக ரெடி பண்ணியிருக்கோம். இதுவும் கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். ஏன்னா இது நம்ம ஸ்டார்ட் பண்ணியே ஒன் இயர் ஆக போகுது. இது இன்டேக் எடுத்துக்கிறவங்க நல்லா இருக்குன்னு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. அதனால தான் அகெயின் கம்பேக் உங்களுக்கு ஒரு video இன்னைக்கு கொண்டு வந்திருக்கு. இது வரைக்கும் இந்த பவுடரை இன்டேக்காக எடுத்தவங்க இதுக்கு ஒரு நல்ல ஃபீட்பேக் தான் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது, ஸ்கின் நல்லா இருக்குது, ஒரு ஃபேர் லுக் எங்களுக்கு கொடுக்குது, ஸ்கின்னை லைட்னிங் பண்ணுது, ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேருக்கு டவுட்டும் இருந்திருக்கு. நியூவாக வரக்கூடியவங்களுக்குலாம் இந்த பவுடர் வந்துட்டு எப்படி இன்டேக் எடுத்துக்கிறது, இது ரிசல்ட் இருக்குமா, இது ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கிறது நல்லதா, இந்த மாதிரி நிறைய டவுட் இப்போ நியூவாக வரக்கூடிய கஸ்டமருக்கு வந்து இருக்குது. ஸோ உங்களோட உங்களுடைய டவுட்ஸ் வந்துட்டு கிளியர் பண்ணுறதுக்காகவும் இதோட பெனிஃபிட் உங்களுக்கு தெரியறதுக்காகவும் தான் இன்னைக்கு இந்த video. ஸோ இன்டேக்காக வந்து ஓகே கேரட் பீட்ரூட் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, கேரட் பீட்ரூட் எடுத்தும் வந்து ஸ்கின் கலர் வரல அப்படின்ற ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் பீப்புள் இருப்பாங்க இல்லைங்களா. ஸோ அவங்க வந்து பீட்ரூட்டை ஸ்கிப் பண்ணிக்கிங்க. ஆல்ரெடி நான் video போட்டிருக்கேன், இருந்தாலும் இன்னொரு முறை உங்களுக்கு சொல்கிறேன். பீட்ரூட்டை ஸ்கிப் பண்ணிவிட்டு கேரட், வெள்ளரிக்காய், ஆம்லா, முழு நெல்லிக்காய் இது மூணுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இது மூணுமே நீங்கள் வந்துட்டு அரைச்சி ஃபில்டர் பண்ணி இன்டேக் எடுத்துக்கலாம். இதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல கலர் கொடுக்கும். ஏன்னா பீட்ரூட் வந்து சம் பீப்புள்ஸ்க்கு வந்து ஸ்கின் கலர் மேலே சேஞ்ச் ஆகுறது தெரிய மாட்டேது. ஸோ அவங்களுக்கு வந்து பீட்ரூட் ஸ்கிப் பண்ணிட்டு இன்டேக் எடுக்கும் போதும் வெறும் கேரட் மட்டும் எடுக்கும் போதும் ஸ்கின் டோன் வந்து கொஞ்சம் எல்லோவாக சேஞ்ச் ஆகுது. ஸோ நமக்கு வந்து டார்க் ஸ்கின்லேருந்து எல்லோ டோன் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. அது கூட நம்ம வெள்ளரிக்காயும் ஆம்லாவும் சேர்க்கும் போதும் ஒரு ஒரு ஈவனான ஒரு ஃபேர் டோன் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ நீங்கள் அப்படி ட்ரை பண்ணலாம், அந்த மாதிரி juice எடுத்துக்கலாம். ரெண்டாவது வந்து நம்ம எவ்வளோதான் இன்டேக் juice எடுத்தாலும் ஸ்கின் கலருக்கு மேலே ஏன் கலர் நமக்கு தெரிய மாட்டேதுன்னா உள்ளேருந்து நமக்கு வந்து மெலனின் வந்துட்டு ஃபார்ம் ஆகிட்டு இருக்கும். மெலனின் ஏன் ஃபார்ம் ஆகுதுன்னா பாடி ஓவர் ஹீட் ஆனாலும் ஃபார்ம் ஆகும், வெயில போயிட்டு வந்தால் ஃபார்ம் ஆகும். சில பேருக்கு ஜெனட்டிக்காகவே அதிகமாக மெலனின் சுரக்கிற தன்மை அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மூணு ப்ராசஸ், இந்த மூணு ரீசன்னால தான் வந்துட்டு ஸ்கின் நம்ம எவ்வளோ ஃபேர்னஸ்க்காக எவ்வளோ ஸ்கின் கலருக்காக நம்ம ட்ரை பண்ணாலும் நமக்கு ரிசல்ட் கிடைக்காத ஒரு விஷயம்.
மெலனின்றது ஒரு பிளாக் லேயர். அந்த பிளாக் லேயர் நம்ம ஸ்கின்க்கு மேலே வரும்போது உள்ளேருந்து ஒன்று எஃபெக்ட் ஆகுது, உள்ளேருந்து ஒன்று வேலை செய்யுதுன்னா மறுபடியும் அதை விட அதிகமாக இந்த மெலனின் சுரக்கும் போதும் நமக்கு அந்த கலர் பெருசாக வெளியே தெரிய மாட்டேது. ஸோ இது நம்ம அவாய்ட் பண்ண, ஜெனட்டிக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஜெனட்டிக்காக வரக்கூடிய விஷயத்தை நம்ம தடுக்க முடியாது. பட் வெயில்னால வரக்கூடிய விஷயத்த சன்ஸ்க்ரீன் போட்டோம், கிளாத்தால் வந்துட்டு ஸ்கின்னை கவர் பண்ணியும் நம்ம வந்துட்டு அதை நம்ம தடுக்க முடியும். ரெண்டாவது ஹீட், பாடி ஓவர் ஹீட்டாக இருக்கிறதுனால ஸ்கின் கருக்குதுன்னா நம்ம இன்டேக்காக மோர் எடுக்கிறது, ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது, வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றது, நான்வெஜ் அவாய்ட் பண்ணிவிட்டு தயிர் சாதம், நம்ம பால் சாதம், அதெல்லாம் மோர் அதிகமாக குடிக்கிற விஷயங்கள், இதெல்லாம் குளிர்ச்சியான காய்கறிகள் ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிடும் அதுவே கம்மி பட்ஜெட்டில் நிறைய காய்கறிகள்லாம் இருக்குது. நம்ம பாடியை கூல் ஆக்குற மாதிரி. மோர்லாம் ரொம்ப சீப் தான். ஒரு டீஸ்பூன் தயிர் எடுத்துட்டு அதை நிறைய தண்ணி சேர்த்து நல்லா பீட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை இன்டேக் எடுத்துக்கும் போது கொஞ்சமாக கொத்தமல்லி நம்ம சேர்த்து இன்டேக் எடுத்துக்கும் போது உடம்பும் குளிர்ச்சியாக இருக்கும், ஸ்கின்னும் நல்லா பளபளப்பாக இருக்கும். வெள்ளரிக்காயும் நமக்கு வந்துட்டு பட்ஜெட்குள்ளவே இருக்குது. ஸோ அதையும் நம்ம ஜூஸாக எடுத்துக்கிட்டோம்னாலும் உடம்புக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரி நம்ம பட்ஜெட்குள்ளேயே நமக்கு வேண்டிய ஸ்கின் கேர் நம்மளால் பண்ணிக்க முடியும். அதிகம் காசு கொடுத்து நிறைய காஸ்மெட்டிக்ஸ் வாங்கி விலை உயர்ந்த காஸ்மெட்டிக்ஸ் போட்டால் தான் இந்த ரிசல்ட் கிடைக்கும், காஸ்ட்லியான ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டா தான் இந்த ரிசல்ட் கிடைக்கும், பணக்காரங்களுக்கு மட்டும்தான் இது வந்து கிடைக்கக்கூடிய விஷயம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. எல்லாரும் எல்லாருமே சமம் தான். இதில் உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்களாம் யாருமே கிடையாது. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கப்படணும். எல்லாருக்குமே எல்லாருமே வந்துட்டு உரிமை இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். எனக்கு மட்டும்தான் இது, உனக்கு மட்டும் தான் அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. உனக்கு எப்படி உரிமை இருக்கோ அதே உரிமை எல்லாருக்குமே இருக்கு இங்கே. ஸோ எல்லாரும் சமம் தான். நீங்களே உங்களை தாழ்த்திக்காதீங்க. எல்லாத்தோடய உயர்வான ஒரு விஷயம் எதுன்னா நாலேஜ், நம்ம வந்துட்டு அறிவு. ஸோ அந்த அறிவை நம்ம வந்துட்டு உயர்த்திக்கணும், நம்மளுடைய குணத்தை நம்ம வந்துட்டு தூய்மையாக்கிக்கணும், நம்மளுடைய மனசை நம்ம வந்துட்டு அமைதி நிலையில வச்சுக்கணும். ஸோ இதுதான் சிறந்த ஒரு பண்பு. எல்லா மனிதரோடையும் நம்ம வந்துட்டு ஒரு படி மேலே இருக்கக்கூடிய ஒரு குணம். ஸோ அறிவை வளர்த்துக்குங்க, நாலேஜ் வளர்த்துக்குங்க, நல்ல பண்புகளை நல்ல ஒழுக்கத்தை வளர்த்துக்குங்க. இது கூடயே சேர்த்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்களே எடுத்துக்குங்க. ஸோ எல்லாமே நமக்காக படைக்கப்பட்டது தான். Thanks for வாட்சிங். இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்கின் கேருக்காகவும் ஹேர் கேருக்காகவும் நாங்கள் வந்துட்டு ஃபேர்னஸ்க்காகவும் நிறைய ப்ராடக்ட், நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து ட்ரை பண்ணி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து ரெடி பண்ணி.